அமத்சியா இறந்த பிறகு அவரது மகன் அசாரியா யூதாவின் தெற்கு ராஜ்யத்தின் ராஜாவானார். அவர் எருசலேமில் 52 ஆண்டுகள் ஆட்சி செய்ததாக கூறப்படுகிறது. அமத்சியாவின் பதிவு கூறுகிறது, அவர் கர்த்தருடைய பார்வையில் சரியானதை செய்தார். இருப்பினும் மேடைகள் அகற்றப்படவில்லை. மக்கள் தொடர்ந்து மேடைகளில் பலியிட்டு தூபம் காட்டினார். பகுதியின் பிற்பகுதியான மேடைகள் அகற்றப்படவில்லை என்பது ஒரு முன்னறிவிப்பு உணர்வை எழுப்புகிறது, இல்லையா? 2 ராஜாக்கள் 15:5 கடவுள் அசாரியா ராஜாவை தாக்கினார் என்றும் அவர் இறக்கும் நாள் வரை கடுமையான தோல் நோயான தொழு நோயால் அவதிப்பட்டார் என்றும் பதிவு செய்கிறது. 2 நாளாகமம் 26 ஆசாரியா ராஜாவை ஊசியா ராஜா என்று குறிப்பிடுகிறது மற்றும் அவருடன் தொடர்புடைய இரண்டு சம்பவங்களை பதிவு செய்கிறது. நாளாகமம் மற்றும் ராஜாக்களை ஒன்றாக படிப்பது இரண்டுமே சொல்லாத மறைக்கப்பட்ட கதைகளை வெளிக்கொணர அனுமதிக்கிறது. முதலில் ஊசியா ராஜாவின் வெற்றியை பற்றி பேசலாம். ஊசியா கர்த்தருடைய பார்வையில் சரியானதை செய்தார் என்றும் கடவுள் அவருக்கு வெற்றியை அருளினார் என்றும் கூறப்படுகிறது. நியாயாதிபதிகளின் காலத்திலிருந்து இஸ்ரவேலில் மிகவும் அஞ்சப்படும் எதிரியான பெலிஸ்தீயர்களை ஊசியா எதிர்த்து போரிட்டார். மேலும் அவர் பெலிஸ்திய நகரங்களில் சுவர்களை இடித்து அவற்றின் இடங்களில் புதிய இஸ்ரவேல் நகரங்களை கட்டினார். மேலும் அவர் எருசலேமின் சுவர்களிலும் வனாந்தரத்திலும் கோபுரங்களை கட்டி நாட்டின் பாதுகாப்புகளை வலுப்படுத்தினார். அவர் பல கிணறுகளை தோண்டி பல கால்நடைகளை வளர்த்தார். அவர் விவசாயத்தை நேசித்தார். எனவே அவர் திராட்சை தோட்டங்களையும் பழ தோட்டங்களையும் பயிரிட்டார். இந்த வழியில் ஊசியா போரில் வெற்றி பெற்றார். யூதாவின் தெற்கு தேசம் முழுவதும் அமைதியையும் பாதுகாப்பையும் கொண்டு வந்தார். ஊசியாவின் நற்பெயர் என்பது எகிப்து வரை கூட பரவியதாக கூறப்படுகிறது. துரதிர்ஷ்டவசமாக ஊசியாவின் வெற்றி குறுகிய காலமாக இருந்தது. கடவுளின் வார்த்தையை வெளிப்படுத்திய சகரியா உயிருடன் இருந்தபோதுதான் ஊசியா கடவுளை தேடினார்.
ஊசியா ராஜாவின் அதிகாரம் வளர்ந்தது. அவருடைய புகழ் வளர்ந்தபோது அவர் மேலும் திமிர் பிடித்தார். மேலும் எந்த ராஜாவும் செய்யக்கூடாத ஒன்றை அவர் செய்தார். அவர் கடவுளின் ஆலயத்தில் தூபம் காட்ட முயன்றார். ஆசாரியரான அசாரியா இதை கேள்விப்பட்டபோது 80 ஆசாரியர்களை தன்னுடன் அழைத்துக்கொண்டு இது கர்த்தருடைய சித்தம் என்று அறிவித்தார். கர்த்தருக்கு தூபம் காட்டுவது உங்களுக்கு கூடாது என்று ஆரோனின் சந்ததியாரான ஆசாரியர்களுக்கும் நீங்கள் பாவம் செய்தீர்கள். கர்த்தருடைய மகிமை உங்களை விட்டு நீங்க விட்டது. தூப கலசத்தை எடுத்து தூபம் காட்டவிருந்த ஊசியா இதை கேட்டதும் கோபமடைந்தார். உடனடியாக அவரது நெற்றியில் தொழுநோய், ஒரு கொடிய தோல் நோய் வெடித்தது. ஓசியா ராஜா தேவனுடைய ஆலயத்தில் இருந்து துரத்தப்பட்டார். அவர் இறக்கும் நாள் வரை அவரது நோய் குணமாகாததால் அவர் அரண்மனையில் இருந்து துரத்தப்பட்டு தனிமையில் வாழ்ந்தார். இறுதியாக இறந்த பிறகும் ஊசியா தனது மூதாதையர்களுடன் அடக்கம் செய்யப்படவில்லை. ஆனால் அரச கல்லறையின் புறநகரில் அடக்கம் செய்யப்பட்டார். எல்லோரும் கடவுள் அவருக்கு கொடுத்த அதிகாரத்தால் ஊசியா தனது தேசத்தை பலப்படுத்தினார். மேலும் கால்நடைகள் மற்றும் விவசாயத்தையும் கூட செழிக்க செய்தார். இருப்பினும் அவர் செய்யக்கூடாத ஒன்றை செய்தார். இது ஒரு பரிதாபமான முடிவுக்கு வழிவகுத்தது. ஊசியாவின் பேராசை இறுதியில் பெருமைக்கு வழிவகுத்தது. கடவுளுக்கு மேலாக தன்னை உயர்த்தியது போல் தெரிகிறது.